காய்ஸ், சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் இருந்தால் உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கருணைக்கிழங்கு வச்சு நம்ம வந்து செய்ய போகிற ரெசிபி ஃபைனலாக தான் வந்து நான் வந்து சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் பவுடர், அதாவது பச்சரிசி மாவு இந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டைம் மட்டுமே இல்லை, நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டோம். நம்ம வந்து சிக்கன் 65 மாவுலாம் வந்து வாங்குறோம் இல்லையா, ஸோ அதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கப் வந்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் 1 கப்பு. ஈக்குவலாக எடுத்துக்கணுமான்னு கேட்டிங்கன்னா ஈக்குவலாக கிடையாது. பச்சரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹாஃப் கப் வந்து நான் எடுத்துக்க போகிறேன். ஒன்றரை கப்பு வந்து பச்சரிசி மாவு. ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ஒரு ஸ்பூனு, சீரகம், அதாவது சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு, கல் உப்பு வந்து நம்ம இதிலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துருக்கேன் இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் வந்து. அது பார்த்தீங்கன்னா ஈவனாக வந்து இருக்காது, கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இந்த மிக்சிங் பவுடர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன், நம்ம வந்து மட்டன் கூட வந்து 65 செய்யலாம். நம்ம வந்து 65 செய்யறதுக்கான பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதையும் இதோடு சேர்த்துட்டோம்னா சரி ஓகே. நம்ம வந்து வீட்டுக்காக இப்போ செய்யறதுனால ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் எங்கள் கிட்ட வந்து சேல்ஸ்க்கு இருக்குது. நீங்கள் வேணும்னா இந்த மெத்தடில் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஜோயா பிராண்ட், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆல்ரெடி சால்ட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் வந்து நான் சேர்க்க போகிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் வந்து சேர்க்காம வந்து ரெஸ்டாரண்ட்லேயோ இல்லை வந்து கடையிலையோ செய்ய மாட்டாங்க ஷாப்லாம். பார்த்தீங்கன்னா இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம செய்யறதுனால ரெட் கலர் நான் எடுத்திருக்கேன். ஃபுட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் சால்ட் எல்லாம் வந்து நம்ம இதிலே போட்டு கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ நல்லா ஒரு மிக்சிங் பண்ணிக்கலாம்.
இது வேக வச்சு எடுத்துருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% குக் பண்ணியிருக்கேன். ஒரு 30% வந்து குக் பண்ணக்கூடாது, ஏன்னா ஆயிலில் ரோஸ்ட் ஆகணும். ஃபுல் குக்கிங் ஆகிடுச்சுன்னா இது என்ன ஆகணும்னா உடஞ்சி போயிடும். இங்கே பாருங்கள், ப்ரெஸ் பண்ணால் கூட எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலும் ப்ரெஸ் ஆகலை. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது கரெக்டாக இருக்குது. வேக வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிவிடுங்க அந்த தண்ணி. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இருக்கக்கூடாது இந்த கருணக்கிழங்குல. இது வந்து செஞ்சு கொடுத்து பாருங்க, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது கருணக்கிழங்குலையா இது செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மெத்தடு தான் சிக்கன் 65லாம் வந்து போடுறது. இப்போ பார்க்கும்போது தெரியுதுங்களா? ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா போன்லெஸ் சிக்கன் வந்து போடுவாங்க. அதாவது வந்து அந்த போன்லெஸ் இல்லாத வந்து சிக்கன் வந்து போடுவாங்க பீஸு. இது வந்து சிக்கன் ரைஸுக்கெல்லாம் போடுற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் ஊற வைக்கலாம் போகிறதில்ல. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது, ஈஸி தான். நம்மளுக்கு வேணும்னா மசாலா வந்து ஆர்டர் போட்டுக்குங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இப்போ இது வந்து நம்ம ஆயில் வந்து வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயில் வந்து ஹீட் ஆயிருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக ஒன்று சின்னதாக போட்டு பார்க்கலாம். ஆயில் ஹீட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம அப்படியே வந்து எல்லாமே ஒவ்வொன்றா வந்து எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயில் வச்சுட்டேன். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருணைக்கிழங்கு வந்து சாப்பிட்றதுனால நல்லா வந்து பிரைன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து ஞாபக சக்தி இருக்கும். பிரைன் ஆக்டிவாக வச்சுக்கும். இது பார்த்திங்கன்னா இது சாப்பிட்டா தான் பிரைன் ஆக்டிவாக இருக்குமா இல்லைனா ஆக்டிவாக இருக்காதா அப்படின்லாம் இல்லை. ஞாபக மருதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கம்மியாகிடுது. ஏன்னா அதிகமாக நம்ம வந்து ஃபோன் பார்க்குறோம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற ஞாபக சக்தி கூட படிப்புலலாம் அந்தளவுக்கு வராது. ஸோ அதனால் எஜுகேஷன்லையும் சரி லைஃப்லேயும் சரி ஞாபகம் இருந்தால் தான் வாழ்க்கை வாழ முடியும் இல்லையா? ஸோ அதனால் உணவே மருத்துவம்ன்றதுக்காக கருணைக்கிழங்கு வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க குழந்தைங்கள்லாம், சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா வந்துட்டு. அது ஒரு மாதிரி சாப்பிடவே பிடிக்காத ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா சாட்டர்டே சாப்பிடாதவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். மேக்ஸிமம் நான்வெஜ்ஜே சாப்பிடாத இருக்கிறவங்களுக்கு கூட இது வந்து ஒரு நல்ல ஒரு இதுதான் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து மட்டும் பாருங்க. அடுத்து கருணைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாங்கிட்டு வந்தால் கூட வீட்டில் பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது எண்ணெயில் பொரிச்சு நம்ம வந்து செய்ய போகிற விதம் வந்து அப்படி அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டுங்களுக்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. ஆக்சுவலாக இது வந்து கருணக்கிழங்கா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது.
இந்த பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இப்படி தான் தயார் பண்ணுவாங்க. சிக்கன் 65 உடைய பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஆனால் அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். பிகினர்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியலனா நீங்கள் வேணால் ஆர்டர் பண்ணிக்கங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து வீடியோ நாங்கள் வந்து சொல்கிறதுல சேல்ஸ் பண்ணுறோம்னுட்டு. ஸோ எல்லாம் நம்ம வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் எல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே அதில் தான் வந்து மூவிங் ஆகிட்டு இருக்குது. யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோஜோ, இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற ரெசிபி மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரு டைம் வந்து நம்ம செய்கிற மசாலா காமிச்சா போதும். ஒவ்வொரு டைமும் வந்து செய்யணுன்றதுல அதே மாதிரி தான் வந்து கொடுப்போம், சரிங்களா? மாற்றியோ இல்லை வந்து நம்ம இது பண்ணி கொடுக்க மாட்டோம். மசாலாவுடைய மேலே இருக்கிற லோகோவெல்லாம் மாறுமோ தவிர, ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டு நாங்கள் வந்து எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டோம். திரும்ப ரெண்டாவது பேட்ச் நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டோம். இது மூணாவது பேட்ச் வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த ஊரில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நாங்கள் இருக்குது இங்கே ரெண்டு வீடு. ஸோ அதனால் அதாவது நம்ம என்னென்ன மசாலா வச்சு நம்மளே செய்கிறோம், இந்த மசாலாலாம் இப்படி இருக்கும், கலர் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மசாலா இந்த மசாலாலேருந்து சொல்ல போனால் ஃபுட் கலர் ஆட் பண்ண மாட்டோம். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் மசாலா மட்டும் அப்படி அரைச்சி காமிச்சிருக்கேன். அது மட்டும் தான் நாங்கள் ஃபுட் கலர் சேர்க்க மாட்டோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறோம். அது மட்டும் தான் சேர்த்து தான் உங்களுக்கு நாங்கள் அரைக்கிற மசாலா உங்களுக்கு வந்து கிடைக்குமே தவிர, நல்லா மசாலா வாங்கி எல்லாரும் நல்லா இருக்குன்னு நம்மளுக்கு ரிவ்யூ கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நானும் இதை சொல்லணும்னு நினைப்பேன். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே சரி, ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம மசாலா மூவ் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் எப்படி நம்மளுக்கு சிக்கனே இல்லாமல் எப்படி கருணைக்கிழங்கு வச்சு செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குது கலர் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம எஸ் பன்னீர் இப்படியா செய்யலாம்.
பன்னீர் 65 மாதிரி இருக்கும்.
பன்னீர் வாங்குறதுக்கு கூட காசு அதிகம் தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி. ஏன்னா அது பன்னீரும் ரேட்டு தானே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 100லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 85லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 50 ரூபா வச்சாவே போதும். சூப்பராக வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த பேட்சும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி இப்போ வந்து அடுப்பு சிம் பண்ணிடணும். ஏன்னா இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கும். ஆயில் வந்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் கூட தான் இருக்கணும். வெங்காயம் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் வந்து பண்ணிடணும். ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சும்மா லைட்டாக ஃப்ளவருக்கு சைட் கட்டிங்கில் வந்து க்ரீன் சில்லி, அதே மாதிரி பாக்ஸ் கட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்கிறோன்றதை ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஃபைனல் தான் நான் உங்களுக்கு வந்து இதை சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் வெங்காயமும் சைட் கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். உடனே மூடி போட்டுடணும், ஏன்னா தெறிக்க விட்டுரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வந்து அந்த இதுவாகட்டும், சலசல. கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கூட போட்டுக்கலாம். ரெண்டாக கொஞ்சம் கட் பண்ணி நம்ம அப்படியே லைட்டாக வந்து போட்டோம்னா அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், இதை இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்கிறேன். பூண்டை வந்து நல்லா சாப் பண்ணி இதில் சேர்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கலாம். 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுகர், சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை வாங்கிட்டு வந்து முடிஞ்சிச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா பாம் சுகர், ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். இதை வந்து நல்லா சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோடு சேர்த்து இது மிக்ஸ் ஆகும்போது இது வந்து ஒரு நல்ல டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் அந்த காட் அடிக்கும். இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்ச நேரம் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூடி போட்டுடலாம். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டொமேட்டோ வந்து நல்லா குக் ஆகும். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து குக் ஆகக்கூடாது. இந்த மாதிரி மேலே ஸ்கின்னே வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி குக் ஆகணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா காரத்துக்கு லைட்டாக மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த வெங்காயம் தக்காளி வதங்கும் போது இது கூட வந்து சால்ட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோயா சாஸ், இது வந்து மேகி நூடுல்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன், இன்னொரு அரை ஸ்பூன் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா திக் பேஸ்ட் ஆக்கிறதுக்கு ஒரே ஒரு 1/4 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா தண்ணியாக கரைச்சிருக்கேன். மில்கெல்லாம் ஊற்றலை, வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி கரைச்சிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா சோயா சாஸ் தான்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இதை மசாலாவோடு இப்படி பண்ணலாம். இப்போது லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தாராளமாக ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கிற கருணைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் டைட் ஆகட்டும். இப்போ சேர்த்துட்டோம்னா அந்த இது வராது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த டைமுக்கு வந்து நல்லா அந்த திக்னஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த மசாலாவோட திக்னஸ்ஸு இந்த டைம் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் இருந்தது, கொஞ்சம் சீல் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பராக இது வந்து மெயினாக வந்து கேப்சிகம் சேர்க்கணும். ஸோ எனக்கு கேப்சிகம்னாவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு நார்மலாகவே கேப்சிகம் வந்து ரோஸ்ட்டு பிடிக்கும். நான் வந்து எல்லா டிஷ்லேயும் வந்து கேப்சிகம் கொஞ்ச நாள் என்னன்னு தெரியல, நானும் கேப்சிகம் வாங்கணுன்ற மெயின் செட்டே வரமாட்டேங்குது. ஸோ எனக்கு ரொம்ப கேப்சிகமில் எல்லா கலரும் ரொம்ப பிடிக்கும். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் லைட்டாக கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் எள் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து லைட்டாக அப்படி போட்டுக்கலாம். ஒரு சூப்பராக ஒரு கலர்ஃபுல்லான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஸோ வந்து இது ஈவினிங் டைம்லேயும் இல்லை அதுதான். ஸோ வந்து இந்த மாதிரி நீங்களே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் இல்லாமல் வீட்டிலையே அந்த டிஷ்ஷுக்கு பேர் வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லுவார். ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து கேட்டிருந்தாலும் நான் சொல்ல மாட்டேன் சொல்லிட்டேன். சொல்லுங்கள் என்ன இந்த டிஷ்ஷுக்கு பேர் வந்துட்டு?
சிக்கனே இல்லாமல் கருணைக்கிழங்கு சில்லி, சிக்கன் சில்லின்னு சொல்லுவாங்கள்ல,
கருணக்கிழங்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு.
கருணைக்கிழங்கு சிக்கன் சில்லி இந்த மாதிரி.
இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து இதை மாற்ற போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி வந்து பாருங்கள். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஓகே, இந்த அளவுக்கு வந்து சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கொரியண்டர் லீஃப் வந்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜே சாப்பிடாதவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சூப்பராக இருக்கும். கொரியண்டர் லீஃப் வந்து வச்சாச்சு. இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் பெப்பர் கூட லைட்டாக போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் வந்து பெப்பரெல்லாம் நம்ம ஆல்ரெடி இதை சேர்த்ததுனால எதுவும் சேர்க்கல. டேஸ்ட்டு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக. இது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. போன்லெஸ் சிக்கன் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்குது. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு வந்து நல்ல ஃபுட்டாக வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லா ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.